கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக தேவன் தந்த வசனம் இரண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்கள். சில நாட்களுக்கு முன்பதாகவே இந்த வசனங்களை தேவன் எனக்கு காண்பித்தார். அதாவது இன்றைக்கு தேவன் நம்முடைய ஊழியத்தின் பாதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்ட விரும்புகிறார். இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி தன்னுடைய ஊழியத்திலே தேவன் அழைத்து பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஊழியத்தின் பாதை என்பது அது ஒரு ரோஜா படுக்கை அல்ல. ஊழியத்திலே நாம் எல்லாம் சொகுசாக இருக்கலாம். இந்த உலகத்தின் காரியங்களை, சிற்றின்பங்களை, உலகத்தின் ஆசாபாசங்களை நாம் அனுபவிக்கலாம். அல்லது ஊழியத்தின் பாதை ஒரு சந்தோஷமான பாதை, ஊழியத்தின் பாதை லகுவான பாதை என்று நாம் நினைத்து விடக்கூடாது. ஊழியம் செய்கிற நாம் அனைவருக்கும் இது நன்கு புரியும், ஊழியத்தின் பாதை எப்படி என்பது. இந்த வசனத்திலே பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், இவை முதலானவைகளை அல்லாமல். அப்படி என்றால் முந்தைய வசனங்களிலே சில காரியங்களை அவர் சொல்லுகிறார். பரிசுத்த பவுலப்போஸ்தலருடைய ஊழியத்தின் பாதை எப்படி இருந்தது என்று அவர் விளக்குகிறார். இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது சுமார் முப் சுமார் முப்பது வகையான பாடுகளை அவர் ஊழியத்தின் பாதையிலே சகித்திருக்கிறார் என்று பட்டியலிட்டிருக்கிறார். பாருங்கள், அவர் சொல்லுகிறார், நான் அதிகமாக பிரயாசப்பட்டவன், அதிகமாக அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லறியுண்டேன், மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு பா ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகம் தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளர்களால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களால் உண்டான மோசங்களிலும் வனாந்திரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசத்திலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் என்று தன்னுடைய பாடுகளை அவர் இவ்வாறாக பட்டியலிடுகிறார். பரிசுத்த பவுலப்போஸ்தலர் ஒரு அப்போஸ்தலராக தேவனுக்கு ஊழியம் செய்தவர். அவருடைய ஊழியத்தின் பாதையிலே இவ்வளவு பாடுகள் பாருங்கள். இவையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க போனால் சுமார் முப்பது வகையான பாடுகளை அவர் சகித்திருக்கிறார். இந்த பாடுகளில் நாம் எத்தனை வகையான பாடுகளை சகித்திருக்கிறோம், நம்முடைய ஊழியத்தின் பாதை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஊழியத்தின் பாதை மிகவும் ஒரு லகுவான ஊழியமாகவே காணப்படுகிறது. ஆனால் நாம் இன்றைக்கு நாம் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த ஊழியத்தின் பாதையே நமக்கு கடினமாக காணப்படுகிறது. எந்த ஒரு ஊழியருக்கும் தேவன் வைத்திருக்கிற பாதை அது சாதாரணமான லகுவான பாதை அல்ல. ஏனென்றால் இந்த உலகம் சாத்தானுக்குள் கிடக்கிறது, அவன் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட இடத்திலே கிறிஸ்துவாகிய ஒளியை கொண்டு வருவது அது அவன் தடை பண்ணுவான், அவன் கஷ்டங்களை கொடுப்பான். அப்படிப்பட்ட ஊழியத்திலே தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாம் சொல்லிவிட்டு இருபத்தி எட்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், இவை முதலானவைகள் அல்லாமல், இந்த உபத்திரவங்கள் மட்டுமல்ல, இந்த பாடுகள் மட்டுமல்ல, எல்லா சபைகளை குறித்தும் உண்டான கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. பாருங்கள், அவருடைய ஊழியத்தை உண்டான கவலை, சபைகளை குறித்த கவலை நாள்தோறும் அவரை நெருக்குகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உண்மையான ஊழியர்களுடைய அடையாளம் இதுதான். நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அதை நாம் சரியாக செய்து நிறைவேற்றுகிறோமா என்ற ஒரு ஆதங்கம், ஒரு கவலை உண்மையான ஊழியர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பரிசுத்த பவுலப்போஸ்தலர் இவ்வளவு பாடுகளை சகித்துதான் எவ்வளவு பெரிய ஊழியத்தை தேவன் அவருக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை நிருபங்கள் எழுதி தலைமுறை தலைமுறையாக தேவனுக்கு நேராக ஜனங்களை வழி நடத்துகிற பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். புற ஜாதிகளின் மத்தியிலே முதலாவதாக வந்து பிரிந்து வந்து தேவனுடைய ஊழியத்தை துவங்கி இருக்கிறார். இப்படியாக பரிசுத்த பவுலப்போஸ்தலர் செய்த ஊழியங்கள் மிகவும் மிகவும் அருமையானவைகள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட அவருடைய ஊழியத்தின் பாதையும் லகுவானதல்ல. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், அவருக்கு அழகுமில்லை, சௌந்தரியமும் இல்லை. அவர் அவருடைய நாமோ அவர் அடிபட்டு வாதிக்கப்பட்டார், அவர் தேவனால் வாதிக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார் என்று சொல்லி நாம் நம்முடைய முகங்களை அவரை விட்டு திருப்பிக் கொண்டோம். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் தேவனோ நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். இதுதான் ஊழியத்தின் பாதை. தேவன் எந்த நோக்கத்திற்காக நம்மை அழைத்தாரோ அதை செய்து நிறைவேற்றுவதில் பாடுகள் உண்டு. இன்றைக்கு நம்முடைய ஊழியத்திலே பாடுகள் இல்லை என்றால் நிச்சயமாகவே நம்முடைய ஊழியத்தை நாம் சற்று அலசி ஆராய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கர்த்தருடைய திட்டத்தின்படி நாம் ஊழியம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஊழியத்திலே பாடுகள் வரும். கண் விழிப்புகள், உபவாசங்கள், பிரயாணங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், கள்ள சகோதரரால் உண்டான மோசங்கள் என்றால் உடன் ஊழியர்கள், கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகள், இன்னும் கப்பற் சேதங்கள், பிரயாணம், அநேக தூரம் பிரயாணங்கள், பிரயாசம், வருத்தம், இப்படியாக அநேக பாடுகள் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சகித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய ஊழியத்தின் பாதையிலே அநேக பாடுகளை சகித்துதான் தன்னுடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். ஆகவே ஊழியர்களாகிய நாமும் கூட இன்றைக்கு நம்முடைய ஊழியத்தின் பாதையிலே பாடுகள் இருக்கிறது என்றால் நாம் துக்கப்படாமல் சந்தோஷப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் நாம் பாடுகளின் வழியாக கடந்து சென்று கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவேற்றும் பொழுது தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக சரியான பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். நிச்சயமாகவே அதற்குரிய பலன்களை தேவன் நமக்கு தந்தருளுவார். அவரை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே மறு உலகிலே கர்த்தர் நமக்கு தந்தருளுவார், இவ்வுலகத்திலும் தந்தருளுவார், ஆத்துமாக்களை தருவார். கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தும்படியாக தே தேவன் நமக்கு ஆத்துமாக்களையும் தருவார். நிச்சயமாகவே நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எந்த சூழ்நிலையிலும் தேவன் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் அப்பா ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சி மூலமாக ஊழியத்தின் பாதையிலே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் கடந்து சென்ற பாடுகளை நீர் எங்களுக்கு விவரித்து காட்டியிருக்கீங்கப்பா. ஏசப்பா, நீங்க சென்ற பாதையும் அப்பா எவ்வளவோ கடினமான பாதையின் வழியாக சென்று எங்களை உமக்கென்று மீட்டெடுத்திருக்கீங்க. நாங்களும் கூட எங்களுக்கு நியமித்திருக்கிற ஊழியத்தின் பாதையிலே கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் பாடுகளின் மத்தியிலும் கர்த்தாவே சோர்ந்து போகாதபடி நாங்கள் முன்னாக சென்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய நோக்கங்களை நாங்கள் முழுவதுமாக நிறைவேற்ற ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.